பொருளாதாரத்தினுடைய rank 5. We are coming forward. ஒரு நாடு செழிப்பாக இருந்தால் மக்கள் செழிப்பாக இருப்பாங்க, அதான் முக்கியம். அந்த நம்ம நாட்டில் ஃபண்ட்ஸ் நிறைய இருக்குது. ஃபைனான்ஸ், நீ குடிக்கிற காஃபி முதல் கூட நம்ம ஜிஎஸ்டி கட்ட தான் செய்கிறோம். அந்த ஜிஎஸ்டியில் அங்கே போய் கொட்டுது. ஒரு வருஷத்துக்கு நம்ம நாட்டோட பட்ஜெட் எவ்வளோ? 47 லட்சம் கோடி நம்ம நாட்டினுடைய பட்ஜெட். அதனால அவங்க அந்த அமௌண்ட்டை இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ரோடு போடுறாங்க, பிரிட்ஜ் கட்டுறாங்க, ஏர்போர்ட் கட்டுறாங்க, ரயில்வே ஸ்டேஷன் கட்டுறாங்க, இது மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணுறாங்க. மாணவர்களுக்கு படிக்கிறதுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க. எனவே அந்த நாடு முன்னேறுவதற்கு பொருளாதாரம் முக்கியம். அதே சமயத்தில் ஹியூமன் ரிசோர்ஸ், மனித வள மேம்பாடு முக்கியம். இன்றைக்கி உலக நாடுகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜப்பான், ஆஸ்திரேலியா, கனடா போன்ற நாடுகளில் மிக மிக குறைவான மக்கள் தொகை. Australia 1.8 crore people only, Canada 2.3 crore people only. ஆனால் அவர்களுக்கு இருக்கிற இண்டஸ்ட்ரீஸ் டெவலப்மெண்ட்டுக்கு மேன் பவர் இல்லை. நீங்கள் கனடாவில் போய் செட்டில் ஆகணும்னா உடனே உங்களுக்கு இமிக்ரேஷன் கொடுத்துருவாங்க. ஆஸ்திரேலியா போகணும்னு விரும்புனீங்கன்னா அங்கேயே அவங்க இமிக்ரேஷன் கொடுத்துருவாங்க. உலக நாடுகள் அனைவரும், அனைத்து நாடுகளும் மனிதர்களை எதிர்பார்ப்பது இந்திய மாணவர்களை, மறந்து விடாதீர்கள். இன்று அமெரிக்கா கூட ஒரு வருடத்திற்கு 2.5 லட்சம் மாணவர்களுக்கு விசா கொடுக்குறாங்க அமெரிக்காவில் எம்எஸ் படிக்கிறதுக்கு. வேற எந்த நாட்டுக்கும் இவ்வளோ பேர் அவங்க கொடுக்கல. ஒவ்வொரு வருஷமும் இந்தியாவிலேருந்து 2.5 லட்சம் மாணவர்கள் அமெரிக்கா நோக்கி போயிட்டு இருக்காங்க, அங்கே போய் செட்டில் ஆகிட்டு இருக்காங்க. அமெரிக்காவுடைய மொத்த விஞ்ஞானிகள் எண்ணிக்கையில் 36% இந்தியன் விஞ்ஞானிகள் என்பதை மறந்து விடாதீர்கள். நாசாவிலையும் 36% இந்தியன் சயின்டிஸ்ட் are working. அது போன்ற டாப் பிரெயின்ஸ், ஐஐடிஸ், ஐஐஎம் படித்த எல்லா டாப் ரேங்க் ஸ்டூடெண்ட்ஸும் அமெரிக்காவை நோக்கி போயிட்டு இருக்காங்க. ஆனால் இந்தியா இன்னும் டெவலப் ஆகலை. We need to develop. உங்களுடைய எதிர்காலத்தை சீரழிப்பதற்காக, இந்திய மாணவர்களின் எதிர்காலத்தை சீர்குலைப்பதற்காக பல நாடுகள் முயற்சித்துக் கொண்டிருக்கின்றன. இப்போ நம்ம நாடு முன்னேறுதுன்னா அதை பற்றி பெருமைப்படக்கூடிய ஒரு நாட்டை பற்றி வேற ஒரு நாட்டை சொல்லுங்கள் யாராவது. I am happy, India is developing, India is growing அப்படின்னு மகிழ்ச்சியுடன் சொல்லக்கூடிய ஒரு நாட்டினர் யாராவது சொல்ல முடியுமா? நம்ம ஊர்லேயே நம்ம பக்கத்து வீட்டுக்காரே நம்முடைய குரோத்தை பற்றி அவன் பெருமைப்படுறதில்லை, பொறாமை தான் படுறாங்க. அதே போன்று இந்தியாவின் வளர்ச்சியை பற்றி பொறாமைப்படக்கூடிய நாடுகள் அதிகம். சரி, பொறாமையோடு நீ இருக்க வேண்டியதானே? ஏன் இந்த வளர்ச்சியை தடுக்கணும்னு நினைக்கிறீங்க? இப்போ தடுக்கணும்னு நினச்சா, இந்த வளர்ச்சியை தடுக்கணும்னா ஏவுகணையை போட்டு நம்ம தவிர்க்கலாம், தகர்க்கலாம், அணுகுண்டை போட்டு தகர்க்கலாம். ஆனால் அது முடியாது. உங்ககிட்ட அணுகுண்டு இருந்தால் எங்கிட்டயும் அணுகுண்டு இருக்குது, பி கேர்ஃபுல் அப்படின்ட்டாச்சு. அதனால் நம்ம எதிர்த்து ஈவன் சைனா கூட போட்டிக்கு வர முடியாது. இந்தியாவிலையும் அணுகுண்டு இருக்குது இல்லையா? இப்போ கடைசியாக அணுகுண்டு நம்ம வெடித்தோம். எங்கே வெடித்தோம்?
அணுகுண்டு சோதனை அனுப்பி படிச்சிருக்கீங்க, மறந்துட்டீங்க. எஸ், பொக்ரான் யார் சொன்னது? ஏன் தெரியுமா? பொக்ரான் சொன்னது யாரு? கங்க்ராச்சுலேஷன்ஸ். எல்லாரும் நல்ல கை தட்டுங்க. இப்படிதான் நம்ம குழந்தைகளுடைய நாலேஜ் இருக்கணும். அப்துல் கலாம் அவர்கள் தலைமையில் 97ஆம் ஆண்டு பொக்ரானில் அணுகுண்டு வெடித்து சோதனை செய்யப்பட்டது. அமெரிக்காக்காரனுடைய ரேடாரையே மறைச்சிட்டாரு. அந்த அளவுக்கு திறமையா அணுகுண்டு வெடிச்சாரு நம்ம அப்துல் கலாம் அவர்கள். அதனால சைனாவோ அமெரிக்காவோ ரஷ்யாவோ நம்ம மேலே படையெடுக்க முடியாது. காரணம், எங்கிட்டயும் அணுகுண்டு இருக்கு. அதனால நம் பாதுகாப்பிற்காக செய்யப்பட்டிருந்தாலும் இந்திய மாணவர்களை சீரழிப்பதற்கு மிக முக்கியமாக பல நாடுகள் எடுத்துக்கொண்ட செயல்கள் என்னவென்றால், இந்தியாவிற்குள் போதைப் பொருள்களை அனுப்பி கொண்டிருக்கின்றார்கள். பல ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருட்கள் தினமும் இந்தியாவுக்குள் வந்து கொண்டிருக்கின்றன. கள்ளக்கடத்தல் மூலமாகவும் வேறு வழிகள் மூலமாகவும் அந்த போதைப் பொருள்கள் எல்லாம் மாணவர்களுடைய வகுப்பறை வரை வந்து சேர்ந்து விட்டது. தயவு செய்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். இது கொஞ்சம் இந்த பவுடர் சாப்பிட்டு பாருடா எப்படி இருக்குமோ, அதை சாப்பிட்டு அடுத்த நிமிஷம் ரொம்ப ஜாலியாக இருக்குடா, போதையை அட்டகாசமாக இருக்குடாங்க. அடுத்த நாள் டேய் எனக்கு இன்னும் கொஞ்சம் கொடு, அது 100 ரூபா ஆகும், சரி பரவாயில்ல கொடு. அடுத்த நாள் மீண்டும் அது தேவை. இப்படியாக சிறு சிறு அளவில் போதைப் பொருள்களை விஷப்பொருள்களை நமது மாணவர்கள் மத்தியில் பரப்ப விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். India is the biggest market for anything and everything. யாராவது ஒரு நாட்டில் ஒரு பொருள் கண்டுபிடிச்சா கூட அதை இந்தியாவில் சேல் பண்ணுறதுக்கு தான் முதல்ல வராங்க. ஏன்னா மக்கள் தொகை அதிகம். இன்றைக்கி மொபைல் ஃபோன் எங்கே லான்ச் பண்ணாலும் இந்தியாவுக்கு வந்துடுது. 1.5 லட்ச ரூபா போட்டு தான் நம்ம குழந்தைங்களாம் மொபைல் ஃபோன் வாங்குறாங்க.